Taste Daily. Taste the Daily.
Gaana பாடல்ன்றது வந்து நம்ம உருவாக்குறது, நம்ம எழுதுறது, நம்ம இசை அமைக்கிறது, நம்ம பாடுறது. சினிமா பாடல்கள் சரியாக நிறைய கிராமிய பாடகர்கள் வந்து முன் வந்து பாட மாட்டாங்க. அப்புறம் எதுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க? அப்போ அவன் கானா பாடல் பாடுறான், அவன் சினிமா பாடல் பாட மாட்டான் அப்படின்றதுக்காக தான் அனுப்ப மாட்டீங்களா? அப்படி அந்த கடவுளை வாங்கி கஷ்டப்பட்டு நகர்ந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து மறுபடியும் அதே கஷ்டத்தில் தான் இன்னைக்கு போய் நிற்கிறேனே தவிர எனக்கான இடம் கிடைக்கவே இல்லை. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிராமிய பாடகர் கலை வளர்மணி சித்தன் குணா. கிளாசிக்கல் வெஸ்டர்ன்ன்றது வந்து சங்கீத முறையில் பாடல்கள் பாடக்கூடியவங்க எல்லாமே எல்லா பாடல்களையும் பாடுவாங்க, நம்ம எந்த பாடல் கேட்டாலும் பாடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கும். அதே கிராமிய பாடல் கானா பாடல்ன்றது வந்து நம்ம உருவாக்குறது, நம்ம எழுதுறது, நம்ம இசையமைக்கிறது, நம்ம பாடுறது. இதில் நம்ம ஏதோ ஒரு முறையில் தவறாக பாடினாலும் இங்கே நம்ம தப்பு பண்ணிட்டோம், இங்கே நம்ம சரியாக பாடலைன்னா அது நமக்கு தெரியும். ஏன்னா அது நம்ம உருவாக்குறது, நம்ம எழுதுறது, நம்ம பாடுறது. கானா பாடகராக இருந்தாலும் சரி, கிராமிய பாடலாக இருந்தாலும் சரி, திறமை இருக்கிறவங்களா இருந்தாலும் திறமை இல்லாதவங்களா இருந்தாலும் சரி, அவங்க ஒரு போட்டியாளராக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அதன் மூலமாக நம்ம ஒரு போட்டியாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பாடணும். நல்ல வரவேற்பையும் நல்ல ஆதரவையும் கொடுத்த உலக மக்கள் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அம்மா அப்பாவை சார்ந்த பாடலை பாடி இன்னைக்கு உலக மக்கள் எல்லாரிடமும் நான் ஒரு ஒரு பிள்ளையாக இடம் பிடிச்சிருக்கேன். இந்த நேரத்தில் தவமாய் தவம் இருந்து திரைப்படத்தில் அண்ணன் சபேஷ் முரளி அவர்களுடைய இசையில் வந்த பாடல் தான். அந்த பாடல் வந்து நான் எதிர்பார்க்கல, கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் மக்கள் பார்வைக்கு அதை கொண்டு போய் சேர்த்துருந்துச்சு. அந்த பாடல்களில் ஒரு சில வரிகள் உங்களுக்காக. ஒரே ஒரே ஊருக்குள்ளே ஒரே ஒரு அம்மா அப்பா, ஒத்த புள்ள பெத்தாங்களே அது யாரு உங்க அப்பா, பொத்தி பொத்தி வளர்த்தாங்க பாசத்தை காட்டி, நேலா வாங்கி தாரே நாங்க சாதத்தை ஊட்டி, நடந்து பழக சொன்னாங்களே நடவண்டி ஓட்டி, மவராசா நீதானாங்க அம்பாரியாட்டி. சினிமா பாடல்கள் சரியா நிறைய கிராமிய பாடகர்கள் வந்து முன் வந்து பாட மாட்டாங்க. முழுக்க முழுக்க காலம் முழுவதும் கிராமிய பாடல்களை கொண்டு போய் சேர்க்கணும் வழியாக தான் வந்துட்டுருப்பாங்க. அதன் வழியாக கிராமிய பாடல்களையும் தாண்டி சினிமா பாடல்களையும் கொடுக்குற நிறைய கலைஞர்கள் இருக்காங்க. நிறைய பாடகர் பாடகிகள் இருக்காங்க. கிராமிய பாடல்கள் இருக்காங்க, Gaana பாடல்கள் இருக்காங்க, ஒப்பாரி பாடல்கள் இருக்காங்க, வில்லு பா பாடுற பாடகிகள் இருக்காங்க, சினிமா பாடல் பாடக்கூடிய பாடகிகள் எல்லாருமே இருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு கலையிலையும் ஒவ்வொரு கலைஞரோட தூக்கி தூக்கி செலக்ட் பண்ணி பாடுவோம். ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலிலேருந்து ஒரு அஞ்சு பேர், கொஞ்சம் நல்லபடியாக இருக்கிற ஃபேமிலிலேருந்து ஒரு அஞ்சு பேர், கொஞ்சம் நடுத்தரமாக இருக்கிற ஃபேமிலிலேருந்து ஒரு அஞ்சு பேர் அப்படின்னு செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி தான் தொலைக்காட்சி தேர்ந்தெடுக்கும். அதில் கஷ்டப்படுற குடும்பத்துலேருந்து வந்த கலைஞர்களை மட்டும் கடைசி வரை வச்சுக்கவே மாட்டாங்க. காரணம் என்னன்னு புரியல. ஒன்று கிராமிய பாடகராக இருந்தால் ஒரு ரெண்டு ஷோ வச்சுட்டு அனுப்பிச்சிடுறது, Gaana பாடகராக இருந்தால் ஒரு ரெண்டு ஷோ வச்சு அப்புறம் எதுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க? அப்போ அவன் Gaana பாடல் பாடுறான், அவன் சினிமா பாடல் பாட மாட்டான், அவன் கிராமிய பாடல் பாடுறான், அவன் சினிமா பாடல் பாட மாட்டான் அப்படின்றதுக்காக தான் அனுப்ப மாட்டீங்களா? நல்லா பாடினாலும் அனுப்புறீங்க, நல்லா பாடலனாலும் அனுப்புறீங்க. அப்புறம் எதுக்கு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி கொடுக்குறீங்க? அதுக்கு அவன் குழந்தை குட்டியை பார்த்துக்கிட்டு அவனோட குடும்பத்தை பார்த்துட்டு ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போயிட்டு இருப்பானே. கொண்டு போகிற மாதிரி கொண்டு போய் அவனுக்கு சந்தோஷம் கொடுத்துட்டு கடைசியில் கண்ணீரும் கஷ்டத்தும் தானே கொடுக்குறாங்க. கடைசி வரை அந்த சந்தோஷத்தை கொடுக்குறதே இல்லையே. செந்தில் ராஜலட்சுமி ஆ அவங்க கிராமிய பாடல்கள் தான், மக்களிசை பாடல்கள் தான், Gaana பாடல்கள். அவங்களுக்கு வந்து போட்டி போட அங்கே ஆள் இல்லை ஷோவில். அவங்க சினிமா பாடல்களும் நல்லா கூடிய நல்லா பாடக்கூடிய பாடகர் பாடகிகள் தான். அவங்க சினிமா பாடலும் பாடுறாங்க, கிராமிய பாடல்களும் பாடுறாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்ஸாக பாடல்கள் கொடுக்கறதுனால அவங்களுக்கு போட்டி போட அங்கே ஆள் இல்லை. அதனால் அவங்களுக்கு வெற்றியை கொடுக்க வேண்டிய ஷோவில் ஆகிடுச்சு. அதனால் இப்போ ஷோவுக்கு போனேன், நிறைய ஆசை கனவோடு என் பொண்டாட்டி பிள்ளைங்களை எல்லாரையும் விட்டுட்டு, என்னோடய குடும்பங்களை எல்லாத்தையுமே விட்டுட்டு, கடை வச்சுருந்தேன், கடையை விட்டுட்டு மாதந்தோறும் நமக்கு இந்த மாதந்தோறும் இந்த தொகை அப்படின்னு ஒரு ஐடியாவில் தான் வாழணும், கரெக்டாக இருக்கும். அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு பயணிக்கும் போது நண்பர்கள்கிட்ட, உறவினர்கள்கிட்ட, மனைவி கிட்ட நிறையா நகைகளை அடமானம் வச்சு, நிறைய நண்பர்களோட கடன் வாங்கி இந்த மாதிரி கஷ்டப்பட்டு ஏதாவது ஒன்று சாதிக்கணும். அப்படி அந்த கடவோட வாங்கி கஷ்டப்பட்டு நகர்ந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து மறுபடியும் அதே கஷ்டத்தில் தான் இன்றைக்கி போய் நிற்கிறேனே தவிர எனக்கான இடம் கிடைக்கவே இல்லை. ஆனால் தொலைக்காட்சி மூலயமா என்னோடய பாடல்கள் வந்து ஒட்டுமொத்த எல்லா மக்கள் பார்வைக்கும் போய் சேர்ந்துச்சு. இந்த நேரத்தில் இந்த பாடல் கிராமிய பாடல், சினிமாவில் வந்த கிராமிய பாடல் தான் அது. எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, பறக்க விட்டு தேடலானோ தேவதைய காணோமே. அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, பறக்க விட்டு தேடலானோ தேவதைய காணோமே. எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க, எங்கும் புகழ் துவங்க இங்கு நானும் நான் துவங்க, அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, பறக்க விட்டு தேடலானோ தேவதைய காணோமே. அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, பறக்க விட்டு தேடலானோ தேவதைய காணோமே. அந்த பாடல் பாடி முடிச்சதும், நீ இப்படி பாடுறியடா, நீ பாடி இந்த ஸ்பீக்கர் எல்லாத்தையும் கிழிச்சிட்டுனா மற்றவங்க எப்படிடா பாடுவாங்க, உன்ன மாதிரி ஐபிஎஸ்லாம் இங்கே யாரும் பாட முடியாதுடா, உன்ன மாதிரி பாடகர் தான்டா ரகுமான்லாம் தேடிட்டு இருக்காரு, உன்ன மாதிரி பாடகர் தான் ரகுமான் ப்ளஸ் மற்ற இசையமைப்பாளர்கள் இயக்குநர்கள்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்கடா அப்படின்னு சொல்லி நிறைய சந்தோஷமான வார்த்தைகளை கொடுத்தாரு. அதன் அடிப்படையில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய இயக்குநர்கள் ஐயா அவர்களிடையும், நிறைய இசையமைப்பாளர்கள் ஐயாவுடையும், நிறைய வளர்ந்த பாடகர் பாடகிகளுக்கு ஏற்கனவே சினிமாவில் நிறைய பாடல்கள் வா பாடியிருந்த பாடகர் பாடகிகளுக்கு வாய்ப்புகள் வந்து கொடுக்குறாங்க. ஒரு விதத்தில் நான் சந்தோஷப்படுறேன். இருந்தாலும் எங்களை மாதிரி இருக்கிற கலைஞர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து இயக்குநர்கள் இசையமைப்பாளர்கள் வந்து கொடுக்கணும்னு நம்புகிறேன். நிறைய பாடல்களை மக்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இந்த பாடல் வந்து சரியான ஒரு இசையமைப்பாளர்கிட்டயோ சரியான இயக்குநர்கள்கிட்டயோ போய் சேர்ந்து எனக்கான அடையாளத்தையும் எனக்கான இடத்தையும் நான் பிடிக்காமல் விட மாட்டேன். அது வரைக்கும் போராடுவேன். என்னோடய வேண்டுகோள் என்னென்னா, வளர்ந்த பாடகர் பாடகிகளுக்கே வாய்ப்புகள் அள்ளி கொடுக்குறாங்க இசையமைப்பாளர்களும் இயக்குநர்களும். எங்களை மாதிரி வளர்கிற கஷ்டப்படுறையில் க கஷ்டப்படுகிற வறுமையில் இருக்கிற திறமைகளிலிருந்து ஒளிந்து கிடக்கிற ஒவ்வொரு கிராமிய கலைஞர்களுக்கும் ஒவ்வொரு கிராமிய பாடகர் பாடகிகளுக்கும் வாய்ப்புகளை கொடுங்க. அவங்களோட வறுமையை போக்குங்க. அவங்களோட கஷ்டத்தில் உங்களோட பங்களிப்பு கொடுங்க. ஏன்னா நாளைக்கு அவங்க நல்ல நிலைமையில் வந்தால் இந்த இசையமைப்பாளர் வாய்ப்பு கொடுத்ததுனால எனக்கு இந்த நில இந்த வாழ்க்கை கிடச்சிது, இந்த இயக்குநர்கள் வாய்ப்பு கொடுத்ததுனால எனக்கு இந்த வாழ்க்கை கிடச்சிது, அவங்க இல்லைன்னா நான் இன்றைக்கி இந்த கஷ்டம் தான் பட்டிருப்பேன் அப்படின்னு நல்ல முறையில் சொல்கிற அளவுக்கு நீங்கள் வாய்ப்புகள் வந்து அள்ளி கொடுக்கணும். இந்த வாய்ப்புகளால் நிறைய வறுமையில் வாழ்கிற பாடகர் பாடகிகளுக்கு நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக திகழணும். இந்த நேரத்தில் எனக்காக நேரம் ஒதுக்கி நிறைய பகிர்ந்து நிறைய விஷயங்களை கேட்டு அறிஞ்சு என்னோடு சேர்ந்து பயணித்த என் உறவான தோழர் விஜய் பாண்டி மற்றும் திரைமொழி youtube மீடியா பயணிக்கின்ற உறவுகள் எல்லாருக்குமே நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். எல்லாருமே இந்த சேனலுக்கு ஆதரவு தாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய கஷ்டப்படுற கலைஞர்களை தேடி தேடி போய் அவங்களுடைய உண்மையான கலைஞர்களை தேடி தேடி போய் அவங்களோட வாழ்க்கை வாழ்வாதாரத்தை கொண்டு போய் சேர்க்குறாங்க. இந்த நேரத்தில் இவங்களுக்கு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை முழுமையாக பதிவிடுங்க. ஏதாவது மீடியாவில் நல்ல பாடல்கள் வேணும், நல்ல கதை வேணும், நல்ல ஒரு ஷார்ட் ஃபிலிம் வேணும், இல்லை நல்ல செய்தி வேணும், எது வந்தாலும் இந்த மீடியாக்களுக்கு தகவல் சொல்லுங்கள். உங்களோட சப்போர்ட்டும் உங்களோட ஆதரவும் இல்லாமல் எங்களை மாதிரி கலைஞர்களும் சரி, அவங்கள மாதிரி மீடியா நிறுவனங்களும் சரி நல்ல நிலைமைக்கு வர முடியாது. நீங்கள் இல்லாமல் எதுவும் எங்களுக்கு கிடைக்கவும் கிடைக்காது. இந்த நேரத்தில் உங்களை கைகூப்பி வணங்கி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி.